Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி ஒரு சின்ன ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. புளியோதரை கேட்டிருக்காங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, மிளகு ஒரு பதினஞ்சு கிராம், வெந்தயம் ஒரு பதினஞ்சு கிராம், உளுத்தம் பருப்பு ஒரு பத்து கிராம், கடுகு ஒரு பத்து கிராம், எள்ளு ஒரு இருபது கிராம், கா கால் கிலோ புளி எடுத்திருக்கேன், முப்பது கிராம் மிளகாய், இருபத்தஞ்சி கிராம் தனியா, கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன், வேர்க்கடலை ஒரு நூறு கிராம். இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். ஒரு கடாய் ஒன்று ஏற்றிருக்கேன். இப்போ கடாய் சூடு ஏறிச்சு. நான் மிளகும் வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே தனியா சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வறுத்துக்கிறேன். இப்போ இது கூட எள்ளு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே வறுபட்டுடுது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற வச்சு அரைச்சிக்கிறேன். இப்போ திரும்பி ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் ஏற்றி இதில் ஒரு நூற்றம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் இந்த முப்பது கிராம் மிளகாயை வறுத்துக்கிறேன். மிளகாய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மிளகா வந்து வறுபட்டுட்டு நான் எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ திரும்பவும் ஸ்டவ் பற்ற வச்சு அதே எண்ணெயில் கடலைப்பருப்பை வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடலைப்பருப்பு பாதி வெந்துடுச்சு. இது கூட உளுத்தம்பருப்பும் கடுகும் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு வெந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு அஞ்சு பீஸ் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இப்போ நான் திரும்பி ஸ்டவ் பற்ற வச்சு அந்த கடாயை அப்படியே வச்சுக்கிறேன். அதில் கடாய் காஞ்சதும் கால் கிலோ புளியில் ஒரு லிட்டர் தண்ணி வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன் நான் புளியை. இப்போ இதை ஹீட் பண்ணி சுண்ட வச்சுக்கணும். கடாய் காஞ்சிச்சு. இப்போது புளி கரைசலை
இல்லை.
புளி கரைசலை ஊற்றிக்கிறேன். ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தனியா, மிளகு எல்லாமே வச்சு அரைச்சிட்டேன் இதில். இப்போ இதில் மிளகா வச்சுருக்கேன், வறுத்த மிளகாவும் ஒன்றரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து அரைச்சி வச்சுட்டு புளியும் கொதிச்சிட்ருக்கு. புளி சுண்டின உடனே இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி புளி கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புளி நல்லா சுண்டிடுச்சு. இந்த டைமில் நான் இந்த அரைச்சி வச்ச பொடிங்களை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் மிளகா பேஸ்ட்டாக போட்டுக்கிறேன். இப்போ நான் வறுத்து வச்ச பருப்பு, கறிவேப்பிலை, கடுகு எல்லாம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒன்றரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புளியோதரை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு கிலோ ரைஸுக்கு இந்த கிரேவி கரெக்டாக இருக்கும். ரெண்டு கிலோ அரிசியில் இந்த புளியோதரை பேஸ்ட்டை போட்டு கலரி கூட வேர்க்கடலை போட்டு கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புளியோதரைக்கு நான் ரெண்டு கிலோ அரிசி வலிச்சு வச்சுருக்கேன். இதில் பச்சை கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கறிவேப்பிலை சேர்த்தாச்சு. இது கூட வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ புளிக்காய்ச்சல் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கிலோ புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம டெலிவரி கொடுத்துடலாம்.